My friends, இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் காலையிலேருந்து க்ளீனிங் ஒர்க்கு செஞ்சுருக்கேன். அதனால் நைட்டுக்கு எனக்கு ஹோட்டல்லேருந்து பரோட்டாவும் சால்னாவும் வாங்கிட்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தா பாப்பா. சரி, ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்க பிள்ளை என்ன கேட்டாலும் வாங்கி தரணும் அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா சரி வாங்கிட்டு வந்து தரேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கேட்டது தானே தவிர பாப்பாவும் தம்பியும் சரியாக சாப்பிடல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஈவினிங் தான் ஸ்நாக்ஸ் அது இதுன்னு சாப்பிட்டதுனால வாங்கிட்டு வந்த பரோட்டாவில் ஒரு 4 பரோட்டா மீதி இருந்துச்சு. அதை வச்சு நான் மறுநாள் காலையில் சூப்பரான ஒரு டிஃபன் செஞ்சேன். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த 4 பரோட்டாவும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வாணல் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம் சேர்த்து தாளிச்சுக்கிறேன். ஸோ 4 பரோட்டா அப்படிங்கிறதுனால 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் கருவேப்பிலை சேர்த்து விட்டாச்சு. நல்லா வதக்கிட்டே இருக்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்னா தேவை. ஸோ நேற்று பரோட்டா கூட வந்த அதே சால்னாவை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கும் போதே தக்காளியும் சேர்த்து விட்டாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஸோ இதை பார்க்கும்போது சிலருக்கு தோணும், என்ன முட்டை பரோட்டா தானே செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. முட்டை பரோட்டா தான், பட் ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் கூடுதல் டேஸ்ட்டில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு முட்டை பரோட்டா பிரியாணி அப்படிங்கிற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். பரோட்டாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும் அண்டு சால்னாலையும் உப்பு இருக்கும். ஸோ அதனால் நம்ம உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். எல்லா மசாலா இந்த மாதிரி ஒன்றா கலந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை சேர்த்து பார்த்து எனக்கு கம்மியாக தெரிஞ்சதுனால இன்னொரு முட்டையும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம இஷ்டம் தாங்க, எவ்வளோ முட்டை வேணால் சேர்த்துக்கலாம். இது செய்யும்போது எனக்கு உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விமர்சனங்கள் எப்போவுமே லைஃப்பில் வந்துட்டே தாங்க இருக்கும். அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. எனக்கெல்லாம் நிறைய விமர்சனங்கள் செய்வாங்க. ஏன் சாதாரண ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சா கூட விமர்சனம் செய்ய ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. நான் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் தான் ஸ்டேட்டஸாக வைப்பேன். அதுக்கு வந்து எல்லாருமே வந்து இதுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் தான் ஸ்டேட்டஸாக வைக்கிது, வாழ்க்கையில் வளருதோ இல்லையோ இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறதெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லைன்னு சொல்லி என் காதுபடவே பேசியிருக்காங்க. இல்லை யார்கிட்டயாச்சும் சொல்லும் போது அவங்க மூலியமாக நான் கேட்டிருக்கேன். பட் அதுக்கெல்லாம் நான் கவலைப்பட்டதே இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு பிடிச்ச அந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் நான் ஸ்டேட்டஸாக வச்சுட்டு தான் இருக்கேன். அது யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நான் அதை ஒரு நாளில் திரும்ப திரும்ப 10 தடவை பார்த்துட்டு எனக்குள்ள ஒரு நம்பிக்கையை நான் வளர்த்துப்பேன். ஏன் இவ்வளோ ஏன் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது கூட எனக்கு அந்த மாதிரி தான் நான் நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. எதுக்காக இதெல்லாம் செய்கிற, இதில் என்ன கிடைக்க போகுது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதாவது சமையல் செய்கிறது எனக்கு பிடிக்கும். அதை வீடியோவாக எடுத்து போடும்போது நிறைய லைக்ஸு நல்ல கமெண்ட்ஸ் வரும். அது மட்டும் இல்லை, இதில் ஒரு மாத சம்பளம் மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன் அப்படின்னு. ஹஸ்பண்ட் உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய்யின்னு அவர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு. பட் நிறைய சொந்த பந்தங்கள் இதில் விமர்சனங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. நான் வீடியோ போட்ட புதுசில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது, வெக்கமாக இல்லை எதுக்கு இதெல்லாம் செய்கிறேன்னு. சொந்தக்காரரே பரவாயில்ல, இது இப்போ வரைக்கும் நான் அதை பதில் சொல்லலை. என் சேனல் இப்போ வரைக்கும் மானிட்டைஸ் ஆகலைனாலும் நான் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதில் வர லைக்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, கமெண்ட்ஸ் பிடிச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ விமர்சனங்களை பார்க்காதீங்க, போயிட்டே இருங்க. பிடிச்ச.